ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு விறகடுப்பில் இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். அதுவும் கருப்பு உளுந்து, முழு உளுந்தில் செய்ய போகிறோம் பாருங்கள். 200 கிராம் கருப்பு உளுந்து, கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கணும், 1/4 டீஸ்பூன். நல்லா எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிறம் மாறும், வாசனையும் நல்லா கம கமன்னு வரும். அப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். 100 கிராம் கடலைப்பருப்பு, அதுவும் நல்லா வாசனை வரும். நிறம் மாறும்போது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி பூண்டு ஒரு பெரிய கட்டி ஒவ்வொரு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதே எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இடுப்பு வலி அதிகமாக வரும் மாதவிடாய் காலத்தில். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் சத்தான சாப்பாடே கிடைக்கிறது கிடையாது. நம்மளாம் சின்ன பிள்ளைகள அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ஹெல்த் கிடைக்கிறதுனால நம்ம இது போல் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுத்துவோம். நல்லா பொரிஞ்ச உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். கருவேப்பிலை வந்து நிலக்காய்ச்சல்லே நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக இருந்தது, காய வச்சு வச்சுருக்கேன். பூண்டை மாற்றிட்டு பெருங்காயை கட்டி ஒரு சின்ன கட்டி அதை எண்ணெய் ஊற்றியே வறுத்துக்கலாம். இந்த பொடி வந்து நல்லெண்ணெயில் வறுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டி பெருங்காயம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இந்த மிளகா வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். நல்லா எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெயிலே பொரிக்கும் போது காரம் வந்து கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பொருளுமே எண்ணெய் ஊற்றி வறுக்கிறது தான் இந்த பொடியோட ஸ்பெஷாலிட்டியே. அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொழுந்து கருவேப்பிலையாக இருந்தது, நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். கொழுந்து தான் அந்த கருப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நிறம் மாறி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கம கமன்னு பொடி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போட்டுக்குவோம். அடுத்து கடலைப்பருப்பு, ஒவ்வொரு பொருளையும் சேர்த்து எல்லா பொருள்களையும் சேர்த்து நல்லா டேஸ்ட்டுக்கு உப்பு கலந்து நைஸாக பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு கருப்பு உளுந்தில் ஹெல்த்தியான இட்லி பொடி உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஹாஸ்டல்லேருந்து வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. ஹாஸ்டலில் இட்லி தோசை கொடுக்கும்போது நம்ம கொடுத்த பொடி நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவாங்க. நல்லா இடுப்புக்கும் பலனாக இருக்கும், நல்லா சத்தாகவும் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம்.